Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் என்னென்ன செய்யணும் அப்படின்னு மகா பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். வார வழிபாட்டுச் சங்கம் என்று ஊருக்கு ஊர் இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் ஓயாமல் சொல்லி வருவது உங்களுக்கு தெரிந்திருக்கும். வாரத்தில் ஒரு நாள் ஜனங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து கோவிலில் வழிபாடு நடத்த வேண்டும் என்பதுதான் இதன் நோக்கம். இதர மதஸ்தர்கள் அத்தனை பேரும் இதை யாரும் சொல்லாமலே தாங்களாக செய்து வருகிறார்கள். இதன் பிரத்யக்ஷ சக்தியால் தான் அவர்களுக்கு புது சுதந்திர தேசமே முதற்கொண்டு கிடைக்கிறது. நமக்கோ லோகம் முழுக்க ஏற்கனவே இருந்த கௌரவமும் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டிருக்கின்றது. நம் ஜனங்கள் எல்லாரும் வாரத்தில் ஒரு நாளாவது ஒன்று சேர்ந்து தங்கள் கோணாமானாவையெல்லாம் விட்டுவிட்டு பகவானிடம் கொஞ்சம் மனசை கரைத்தால்தான் இந்த தேசத்துக்கு ஏதாவது நல்லது பிறக்க முடியும் என்றுதான் வார வழிபாட்டுச் சங்கம் நிறுவச் சொல்லி அநேக இடங்களில் ஆரம்பித்திருக்கிறார்கள். இவர்களே மேலே சொன்ன மற்ற பரோபகார ஜீவாத்ம கைங்கரிய பணிகளையும் எடுத்து நடத்த வேண்டும். தனி ஆர்கனைசேஷன் எதுவும் வேண்டாம். மாயவரத்தில் இருக்கிற திருப்பாவை திருவெம்பாவை குழு இம்மாதிரி அநேக பணிகளை திட்டம் போட்டு செய்து வருகிறது. அதன் முக்கிய நோக்கம் பாவை மகாநாடு நடத்துவதும் பாவை புஸ்தகங்களை பள்ளிக்கூட பசங்களுக்கு ஃப்ரீயாக டிஸ்ட்ரிபியூட் செய்து பரீட்சை பண்ணி ப்ரைஸ் தருவதும் தான். இவற்றோடு கூட ஜெயில் கைதிகளுக்கு பக்தி நூல் கொடுப்பது, அவர்களை பஜனை பண்ண வைப்பது, ஆஸ்பத்திரி நோயாளிகளுக்கு பிரசாதமும் ஸ்தோத்திர புஸ்தகங்களும் விநியோகிப்பது, சத்சங்கம் யார் ஏற்படுத்தி தெரிவித்தாலும் அவர்களுக்கு மத சம்பந்தமான பிரச்சுரங்கள் அனுப்புவது, அனாதை பிரேத சம்ஸ்காரம் பண்ணுவது, வெட்ட வெளியில் கோவில் இல்லாமல் இருக்கிற மூர்த்திகளுக்கும் இடிந்து பாழான கோவில்களிலுள்ள மூர்த்திகளுக்கும் கொட்டகை போட்டு அங்கே பூஜைக்கு ஏற்பாடு பண்ண முடியாவிட்டாலும் ஒரு அகலையாவது ஏற்றி வைக்க பண்ணுவது, கோயில் நந்தவனங்களை பராமரிப்பது, பசுக்களுக்கு மேய்ச்சல் திடல் வளர்ப்பது, அதுகள் சொரிந்து கொள்ள கள் நாட்டுவது, சுமை தாங்கி நாட்டுவது. வார வழிபாடு என்கிறேனே, அதன்படி பிரதி வாரமும் ஒரு கிழமையில் பகவன் நாம பஜனையுடன் உள்ளூரிலோ வெளியூரிலோ அருகேயுள்ள ஒரு கோவிலுக்கு போய் பிரதட்சணம் பண்ணி கோபுர வாசலில் கொஞ்சம் கொஞ்சம் நாளி மௌனம், தியானம், நாமஸ்மரணம், சங்கீர்த்தனம், பிரவசனம் முதலியன பண்ணுவது என்று பல காரியங்களை செய்கிறார்கள். வாரத்தில் ஒரு நாள் கூட்டு வழிபாடு, வாரத்தில் ஒரு நாள் பொதுப்பணி என்றால் எப்படி முடியும்?
ஒரு நாள் தானே லீவ் இருக்கிறது என்று கேட்பீர்கள். அந்த ஒரு நாளிலேயே தான் இரண்டையும் சேர்த்து செய்ய சொல்கிறேன். தெய்வப்பணி, சமூக பணி இரண்டையும் ஒன்றாக சேர்த்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் செய்ய வேண்டும். முதலில் கோவில் வாசலில் எல்லா ஜனங்களும் சேர்ந்து வழிபட்டு அத்தனை பேரும் அந்த ஒரே பராசக்தியின் குழந்தைகளாக சேர்ந்து பகவன் நாமத்துடனேயே கோவிலை பிரதட்சணம் பண்ணிக்கொண்டு போய் குளம் வெட்டுவதையோ ரோடு போடுவதையோ நந்தவனம் வளர்ப்பதையோ செய்ய வேண்டும். வேலையெல்லாம் முடிந்த பின்னும் கோவிலுக்கே திரும்பி வந்து உன் கிருபையால் இன்றைக்கு கொஞ்சம் பாபத்தை கழுவிக்கொள்ள முடிந்தது, சரீரம் எடுத்ததற்கு பயனாக ஓர் உபகாரம் பண்ண முடிந்தது என்று நமஸ்காரம் செய்ய வேண்டும். கொஞ்சம் பஜனை ஒரு 10 நிமிஷம் இருந்தால் கூட போதும். கொஞ்சம் உபன்யாசம் நடத்திவிட்டு எல்லாரும் களைய வேண்டும். 63 அல்லது ஆழ்வாராதிகள் அல்லது பக்த விஜயத்தில் வரும் மகான்கள் இவர்களை பற்றிய உபன்யாசமாக இருந்தால் நம்மாதிரி மனிதர்களாக இருந்தவர்களே எப்படியெல்லாம் தியாகத்தாலும் பிரேமையாலும் தெய்வமாக உயர்ந்திருக்கிறார்கள் என்று மனசில் ஆழ பதியும். இது நம் மகா பெரியவா நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய செயல்களாக நமக்கு அருளியிருப்பது. நாம் மகா பெரியவா அருளியதை கேட்டு அவர் சொன்ன வழியில் நடப்போம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இதுபோல மகா பெரியவா மகிமைகளையும் தெய்வத்தின் குரல் பகுதிகளையும் நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.